இந்த பாஸ்வேர்டு எதுக்கு தேவைப்படும் அப்படின்னா, the taking the important decisions, ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறோம். நான் பெரிய டிசிஷன் மேக்கர், என் கம்பெனி என் பேச்சை கேட்டால் இத்தனை சதவீதம் வளர்ந்துருக்கு, அங்கெல்லாம் என்னோடய திறமை இருக்குது, இதுக்கு இந்த கழுதைக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு பாஸ்வேர்டு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணிடுவீங்க. இது ரெண்டையும் professional and personal life ரெண்டையுமே நீங்கள் பேலன்ஸ் பண்ணிடுவீங்க. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, இந்த வாரம் இந்த அத்தியாயம் 2 கடவுச்சொல் மறந்த கணினிகள் அப்படிங்கிற இந்த அத்தியாயத்தினுடைய இரண்டாவது பகுதியில் இருக்கிறோம். முதல் பகுதியை பார்த்தவர்களுக்கு ஒரு விஷயம் புரிந்திருக்கும். நாம் இரண்டாம் பகுதியில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் கண்டெடுக்கப் போகிறோம், தொடர்ந்து பயணம் செய்ய போகிறோம் என்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுலேயே நான் சொல்லியிருந்தேன் என்ன கடவுச்சொல்னா என்ன அப்படின்ட்டு. The password. இந்த பாஸ்வேர்டு எதுக்கு தேவைப்படும் அப்படின்னா, the taking the important decisions, ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறோம். அந்த முடிவுகளுடைய தாக்கம் நம்மை மட்டுமல்ல, நம்மளை சார்ந்த அல்லது இன்னும் சமூகத்தில் நிறைய பேரை தாக்கம் செய்யும் என்ற முடிவு. அந்த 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 முடிவு எடுக்கிற இது இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு கீவேர்டு இருக்கும், கடவுச்சொல், இந்த பாஸ்வேர்டு இருக்கும். Not keyword, is a password. அந்த பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அந்த சொல்யூஷன் கண்டுபிடிச்சிடலாம். அதான் கடவுச்சொல் மறந்த கணினிகள் அப்படின்னு ஒரு எல்லாருமே அப்படி டிசிஷன் எடுக்க தெரியாமல் இருக்காங்களா? எல்லாருமே நல்லா டிசிஷன் மேக்கிங்லாம் எடுக்கிறாங்க. பெரிய கம்பெனிஸ் அவங்களுடைய அன்றாடம் ஒவ்வொரு மணிக்கூறும் அவங்க எடுக்கிற ஒவ்வொரு மணி நேரத்துலையும் ஒவ்வொரு மணி தொழிலையும் அவங்க எடுக்கிற டிசிஷன் தான் அவங்கள பாதுகாத்து கொண்டு போகுது. இதில் என்ன கடவுச்சொல் மறந்த கணினிகள் அப்படின்னு சொல்கிறீங்க, அதில் எங்கே அவங்க பாஸ்வேர்டு மறக்கிறாங்க அப்படின்னா, இப்போது ஒருத்தர் ஒரு கம்பெனியுடைய தலைமை இடத்துல இருக்கிறவங்க அவங்களுடைய விற்பனை திறனை அதிகப்படுத்த ஒரு டிசிஷன் எடுக்கிறார். அந்த டிசிஷனால் அவருக்கு இத்தனை சதவீதம் கம்பெனியுடைய வளர்ச்சி கூடும் அப்படின்னு வருது. ஆனால் அதை விடவும் சிறப்பாக அவர் செயல்பட்டிருக்க முடியும். எப்பன்னா இந்த பாஸ்வேர்டு தெரிஞ்சிச்சுன்னா, ஏன்னா பாஸ்வேர்டு தெரிஞ்சுன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிடலாம். நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். அது என்ன, இந்த பாஸ்வேர்டு கண்டுபிடிக்கிறது எப்படி? மார்க்கெட்டிங்கில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு தேவையான sales and marketing strategies, sales, volume, increasing of கஸ்டமர்ஸ்னு நிறைய வேலைகளை செய்ய வேண்டியிருக்கும். அவங்களுக்கு அந்த தலைமை பொறுப்பில் இருக்கவங்களுக்கு டீம் இருப்பாங்க. ஒவ்வொரு டீமுக்கும் இப்படி கொடுத்துருப்பாங்க, இதை நீ பார்த்துட்டு வா அப்படின்னு. கலெக்டிவாக ஒரு இடத்தை ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் எடுப்பார். அந்த இம்ப்ளிமெண்டேஷன் வச்சு கம்பெனி அடுத்த லெவலுக்கு போகும் அப்படின்னு. ஸோ இந்த இடத்துலலாம் இந்த பாஸ்வேர்டு ஒன்று இருக்குது. அதை பயன்படுத்துனீங்கன்னா இன்னும் நீங்கள் சிறப்பாக அந்த பணியை செஞ்சுருக்க முடியும், இன்னும் சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியும். நீங்கள் முடிவெடுக்கிறதுலையும் செயல்படுத்துறதுலையும் நிபுணராக உங்கள் அலுவலகத்தில் இருக்கலாம், உங்களுடைய ஆஃபீஸில், உங்களுடைய கம்பெனியில் இருக்கலாம், நிறுவனத்தில் இருந்திருக்கலாம். பட் வீட்டில் வந்து பார்த்தா பெரிய அடியாக இருக்கும். ஏன்னா நான் பெரிய டிசிஷன் மேக்கர், என் கம்பெனி என் பேச்சை கேட்டால் இத்தனை சதவீதம் வளர்ந்துருக்கு, அங்கெல்லாம் என்னோடய திறமை இருக்குது, இதுக்கு இந்த கழுதைக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் கடவுச்சொல் மறந்தது. இங்கே பாஸ்வேர்டு வேறு. இந்த ஒரு பாஸ்வேர்டு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணிடுவீங்க. இது ரெண்டையும் professional and personal life ரெண்டையுமே நீங்கள் பேலன்ஸ் பண்ணிடுவீங்க. அது பண்ண முடியல இப்போது. நான் எல்லாத்தையும் சொல்லலை, சிலருக்கு அது பண்ண முடியல. உதாரணத்துக்கு நான் ஒருத்தர் சொல்கிறேன், ஜிபிஎஸ் கில்னு நினைக்கிறேன் அவர் பேர், போலீஸ் அதிகாரியாக இருந்தார். ஜிபிஎஸ் கில் வந்து மிகப்பெரிய திறமசாலி. பஞ்சாபில் வந்து கம்ப்ளீட்டாக தீவிரவாதத்தை ஒடுக்கி பஞ்சாப்பை வந்து ஒரு அமைதியாக வச்சுருந்தார் 80ஸில். எப்போ பார்த்தாலும் பஞ்சாபில் குண்டு வெடிக்கும் இந்த காலிஸ்தான் தீவிரவாத அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அவரை காஷ்மீர் டிஜிபியாக போட்டாங்க. காஷ்மீர் ஏன்னா இவர் ஒரு இடத்த அமைதிப்படுத்திட்டார், தீவிரவாதிகள்லாம் ஒடுக்கிட்டார், அந்த இடத்த அமைதி ஆக்கிட்டாருன்னு இருந்தது பார்த்தீங்களா. இதை வச்சுட்டு அவரை வந்து காஷ்மீருக்கு போட்டாங்க. என்ன புரியலைன்னா காஷ்மீரோட அடிப்படை பிரச்சனை என்ன, இது பஞ்சாபோட அடிப்படை பிரச்சனை என்னங்கிற வித்தியாசம் ஜிபிஎஸ் கில்லுக்கு தெரியல. ரெண்டாவது, அவர் ஒரு மிஸ்பிஹேவ் பண்ணுறான்னு சொல்லி ஒரு போலீஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி ஒரு புகார் கொடுக்கவும் அவருடைய அந்த பெருமையெல்லாம் சரிந்து ஒரு இடத்துக்கு வந்துட்டார். என்ன காரணம்?
அவர் பல முறை கூட நினச்சி பார்த்துருப்பார், ஏன் இப்படி நல்ல பஞ்சாப் சிங்கமாக நம்மளை வச்சுருந்தாங்க, எப்படி இதாக வச்சுருந்தாங்க, ஆனால் நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு இதில் போய் மாட்டிக்கிட்டோம் தெரியாமல் இருக்கு இல்லையா? இதான் நான் முதல் தொடர்களுடைய இதையும் சேர்த்தே சொல்கிறேன். ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ் நாம் எல்லாம். ஸோ நாம் அறிவாளியாகவும் நாம் முடிவெடுப்பதில் சிறந்ததாகவும் ஞானமற்றதாகவும் உணர வைத்து காலம் ஒரு கூட்டு போட்டும். அப்போ தான் அந்த பாஸ்வேர்டு என்ன, அதுக்கு தான் இதை தவிர்க்கணும்னா என்ன பாஸ்வேர்டு, இது ஒரு பாஸ்வேர்டு இருக்குது, இதை போட்டாச்சுன்னா இது தவிர்க்கப்படும். அந்த பாஸ்வேர்டு என்ன? இது காமன் பாஸ்வேர்டு இல்லை, ஒரே நாள்லேயே ஒரு காணொலியில் நான் சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு கிடையாது. காமன் பாஸ்வேர்டாக இருந்தால் எவ்வளோ நேரம் டைமே எடுக்க வேண்டாம், ஐயா எல்லாத்துக்கும் ஒரே பாஸ்வேர்டு இதை போடுங்க உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு இல்லை. உலகம் சந்திக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் தருணங்களையும் இதுவரை அது கடந்து வந்த பாதை, மனித குலம் கடந்து வந்த பாதைகளையும் ஆய்வு செய்து இந்த கடவுச்சொற்களை ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் தனித்தனியாக படிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடவுச்சொல் என்ன? தொடர்ந்து நான் நிகழ்வுகளை கூறி நான் கடவுச்சொல் சொல்கிறேன். இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது, இது நடக்காமல் தடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் இந்த கடவுச்சொல்லை பயன்படுத்தியிருக்க வேண்டும், இந்த பாஸ்வேர்டை பயன்படுத்தியிருக்கும்னு சொல்கிறேன். அதிலிருந்து ஒவ்வொருவரும் அவரவருடைய அனுபவங்களை வைத்து அதை தெரிந்து கொள்ளலாம். இன்னும் எனக்கு இது நான் சொன்னதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு அதை பற்றி கேள்வி இருக்குன்னா தாராளமாக என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு பண்ணலாம், உங்களுக்கான பதில் வந்து சேரும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில், அத்தியாயம் 3 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.